ஆ
மேம், மனித சங்கிலி போராட்டம் திமுக சார்பில் நடத்தப்படுது. என்ன மாதிரியான ரிசல்ட் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
இல்லைங்க, தொடர்ந்து வந்து பல போராட்டங்களை Tamilnadu டில் இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகளும் திராவிட முன்னேற்ற கழகமும் எதிர்க்கட்சிகளும் இணைந்து கையில் எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் மத்திய அரசாங்கம் தமிழர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்வதாகவே இல்லை. இது உச்ச நீதிமன்றம் ஒரு கால வரையறை அளித்து ஆறு வாரத்திற்குள் காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்கப்பட வேண்டும் என்று தெரிவித்த பிறகும் கர்நாடகத்திலே நடக்கக்கூடிய தேர்தலுக்காக மத்திய அரசாங்கம் இதை தாமதம் செய்து கொண்டே வருகிறது. அதனால தான் தல தளபதி அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, இந்த காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்கப்படும் வரை போராட்டங்கள் Tamilnadu டிலே தொடரும் என்று தெரிவித்திருக்கிறார்.
மேடம், அந்த மூன்றாம் தேதிக்கு பிறகு ஏதாவது அமைக்கிறதுக்கான காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
மூன்றாம் தேதிக்கு பிறகு அமைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த போராட்டம். ஆனால் அவர்கள் வந்து கர்நாடகத்தில் நடைபெறக்கூடிய தேர்தலை மட்டும்தானே கருத்தில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மேம், தமிழ் தமிழக அரசு.
மேடம், தொடர்ந்து இது மாதிரி போராட்ட வடிவங்கள் இருக்கிறது. மத்திய அரசு வந்து இதை வந்து எதுவுமே ஒரு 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 இது முன்னெடுப்புகள் எடுத்த மாதிரியே தெரியலையே மேடம். வேடிக்கை பார்த்த
மத்திய அரசாங்கத்துக்கு பாராளுமன்றத்திலும் நம்பிக்கை கிடையாது. பிரதமர் பாராளுமன்றத்திற்கு கூட வருவதில்லை. அங்கே நடைபெற்ற அத்தனை போராட்டங்களுக்கும் எந்த ஒரு பிஜேபி அமைச்சரோ பிரதமரோ பதில் கூட சொல்லவில்லை. ஒரு தெளிவு கூட, தெளிவான பதிலை கூட அவர்கள் தெரிவிக்கவில்லை. இப்படி இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் வந்து போராட்டங்களை எல்லாம் உணர்ந்து கொண்டு செயல்படும் அப்படின்னு நினைக்கிறது வந்து அவர்களிடம் நாங்கள் ரொம்ப அதிகபட்சமாக ஒன்றை எதிர்பார்க்கிறோம் என்றுதான் தோன்றுகிறது. நிச்சயமாக மத்தியிலும் Tamilnadu டிலும் ஆட்சி மாற்றம் வர வேண்டும். அதுதான் இந்தியாவிலும் Tamilnadu டிலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வாக இருக்க முடியும்.
அதிமுகவும் பாஜகவும் இரட்டை குழல் துப்பாக்கின்னு ஒரு கட்டுரை வெளிவந்திருக்கு.
இல்லைங்க, இத்தனை நாளா நம்ம சொல்லிட்டு இருந்த ஒரு விஷயம்தான் அது. தொடர்ந்து வந்து ரெண்டு பேரும் இணைந்து செயல்படுகிறார்கள் என்று தெரிவித்த பொழுதெல்லாம் இல்லை என்று சொன்னார்கள். இன்னைக்கு உண்மை அவங்க வாயாலேயே வெளிவந்திருக்கு. அந்த இரட்டை குழல் துப்பாக்கி Tamilnadu மக்களை காப்பாற்றுவதற்காக பயன்படுத்தப்படாமல் மக்களை நோக்கியே அது திருப்பப்பட்டு மக்கள் தான் மடிந்து கொண்டிருக்கிறார்கள்.
எங்களுடைய செயல் தலைவர் அறிவித்திருந்ததன்படி தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற இந்த போராட்டங்களின் ஒரு கட்டமாக இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் மனித சங்கிலி போராட்டத்தை முன்னெடுத்தது. அண்ணா அறிவாலயத்தின் முன்பாக ஆயிரம் விளக்கு தொகுதி சார்பாக நாங்கள் அத்தனை பேரும் இந்த மனித சங்கிலி போராட்டத்திலே பங்கெடுத்து கொண்டோம். எவ்வளவோ முறை எத்தனையோ தடவை இதற்காக போராடியாகிவிட்டது. இன்னமும் எங்களுடைய போராட்டம் ஜனநாயக ரீதியிலே தளபதி அவருடைய வழிகாட்டுதலின்படி தொடரும். இதற்கு ஒரு நல்ல தீர்வை மத்திய அரசு கொடுத்தால் நல்லது. அப்படி தராத பட்சத்திலே, எங்களுடைய நம்பிக்கைகள் நீர்த்து போகின்ற பட்சத்திலே ஜனநாயக ரீதியிலே இந்த போராட்டத்தை தொடர்ச்சியாக எங்களுடைய கட்சி முன்னெடுத்து செல்லும் தளபதி அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி. பொதுமக்களும் இதில் எங்களோடு இணைந்து அவர்களுடைய மன ரீதியான இணைதலை எங்களோடு சேர்ந்து சொல்லியிருக்கிறார்கள். அவர்களோடு இணைந்து இந்த பயணத்திலே நடப்பது மகிழ்ச்சி.
திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய தோழமை கட்சிகளும் தொடர்ந்து காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்பதற்காக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தொடர் போராட்டத்தினுடைய அடுத்த கட்டமாக Tamilnadu முழுக்க இந்த மாபெரும் மனித சங்கிலி போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். மத்திய அரசு நிச்சயமாக தமிழகத்தை வஞ்சிக்க வேண்டும் என்று திட்டமிட்ட வகையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. மே மூணாம் தேதி காவிரி மேலாண்மை வாரியத்திற்கு எதிராக ஸ்கீம் என்கிற பெயரிலோ அல்லது வேறு ஏதாவது தேசிய நதிநீர் ஆணையம் என்கிற பெயரிலோ ஏதாவது ஒரு மாற்று திட்டத்தை அறிவித்து அதன் மூலமாக காவிரி மேலாண்மை வாரியத்தை ஒரு வலுவிழக்கச் செய்து அதை இழுத்து மூடுவதற்கான முயற்சியில் மத்திய அரசு ஈடுபட்டிருக்கிறது. காவிரி மேலாண்மை வாரியம் அமைகிற வரைக்கும் தமிழகத்தினுடைய இந்த எழுச்சி குரல் ஓயாது. தமிழக மக்கள் தெருவுக்கு வர ஆரம்பித்து விட்டார்கள். இந்த போராட்டம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கிளர்ச்சியாக மாறக்கூடிய காலம் வெகு தூரத்தில் இல்லை. காவிரி மேலாண்மை வாரியம் அமைகிற வரை திராவிட முன்னேற்ற கழகம் ஓயாது என்பதை இங்கே நாங்கள் அழுத்தம் திருத்தமாக கூறிக்கொள்கிறோம்.